Hi students, welcome to Learning Space in Tamil. நாம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா N M M S Trust N T S E examல கேட்கக்கூடிய mirror image, தமிழ்ல கண்ணாடி பிம்பம் தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். பொதுவா நம்ம கண்ணாடி முன்னாடி நிற்கும் போது நம்ம எப்படி நம்ம தெரியும்? கண்ணாடியில வந்து நம்ம ஸ்ட்ரைட்டா தான் இருக்கும், ஓகேயா? அப்போ வெர்டிக்கலா, அதாவது செங்குத்தா உள்ளது வந்து மிரர்ல வந்து எதுவுமே சேஞ்ச் ஆகாது. ஜஸ்ட் வந்து நம்ம லெஃப்ட் ஹேண்டை தூக்குனா ரைட் சைடா சேஞ்ச் ஆகும், ரைட் ஹேண்டை தூக்குனா லெஃப்ட் சைடா சேஞ்ச் ஆகும், ஓகே? இதே மாதிரி தான் இந்த டாபிக்ல வந்து மிரர் இமேஜ்ல என்ன ஆகும்னா நம்பர்ஸ்ல வந்து வெர்டிக்கலா உள்ளது எல்லாமே வந்து அதே மாதிரி தான் இருக்கும். ஜஸ்ட் லெஃப்ட் சைட்ல வந்து டேர்ன் ஆகுறது எல்லாமே ரைட் சைடா டேர்ன் ஆகும், ரைட் சைடு டேர்ன் ஆகுறது எல்லாமே லெஃப்ட் சைடா டேர்ன் ஆகும், ஓகேயா? இது நம்பர்ஸ் அண்ட் ஆல்பபெட்ஸ் வச்சு கேட்பாங்க. ஃபர்ஸ்ட் ஒவ்வொரு நம்பரா எப்படி மிரர் இமேஜ்ல வந்து சேஞ்ச் ஆகும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து நம்பர் எப்படி சேஞ்ச் ஆகுதுன்னு பார்க்கலாம். ஜீரோ வந்து ஜீரோவாவே தான் இருக்கும். எப்படின்னா ஜீரோ பாருங்க, இங்க வந்து ரைட் சைடா மூவ் ஆகும், அது வந்து இங்க லெஃப்ட் சைடா மூவ் ஆகும். இங்க ரைட் சைடா மூவ் ஆகுறது இங்க லெஃப்ட் சைடா மூவ் ஆகுது. அப்போ ஜீரோ வந்து அப்படியே தான் ஜீரோவா இருக்கும். ஒன் வந்து சொல்லியிருக்கேன், வெர்டிக்கலா உள்ளது எல்லாமே அப்படியே தான் இருக்கும். இங்க வந்து லெஃப்ட் சைடா மூவ் ஆகுது, அப்ப இங்க வந்து ரைட் சைடா மூவ் ஆகுது, ஓகே. டூ வந்து எப்படி வரும்னா இந்த சைடு பெண்ட் ஆகி வரும். ஹரிசாண்டலா உள்ள லைனும் வந்து வெர்டிக்கல் உள்ள லைன் மாதிரியே தான் சேம் அப்படியே தான் கிடைக்கும், ஓகேயா? த்ரீ வந்து இங்க பெண்ட் ஆகி வருது, இங்க த்ரீ வந்து பெண்ட் ஆகி வரும். ஜஸ்ட் பெண்ட் ஆகுறது மட்டும் தான் டிஃப்ரெண்டா இருக்கும். ஃபோர் வந்து ஸ்ட்ரெயிட் லைன் அப்படியே தான் வரும், ஹரிசாண்டல் லைனும் அப்படியே தான் வரும், ஓகே. இங்க வந்து ரைட் சைடா மூவ் ஆகும். நெக்ஸ்ட் ஃபைவ் வெர்டிக்கல் லைன் அப்படியே தான் வரும், டேர்ன் ஆகுது இங்க டேர்ன் ஆகும், ஹரிசாண்டல் லைன் இங்க டேர்ன் ஆகும், ஓகே. நெக்ஸ்ட் சிக்ஸ் வந்து அப்படியே இப்படி டேர்ன் ஆகி வரும். நெக்ஸ்ட் செவன் வந்து ஹரிசாண்டல் லைன் அப்படியே தான் இருக்கும், செவன் மட்டும் இங்க வந்து லைட்டா பெண்ட் ஆகி வரும். நெக்ஸ்ட் எயிட் வந்து அப்படியே தான் இருக்கும். நைன் வந்து ஜீரோ அப்படியே தான் வரும், லைட்டா பெண்ட் ஆகி வர்றது மட்டும் இந்த மாதிரி பெண்ட் ஆகி வரும், ஓகே. எந்த நம்பர் கேட்டாலுமே நீங்க வந்து இது வரைக்கும் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தாவே நீங்க வந்து அட்டன் பண்ணிடலாம். நைன் வரைக்கும் பார்த்தாச்சு. இனி வந்து மற்ற நம்பர்ஸ் எப்படி வருதுன்னு பார்க்கலாம். இப்போ டென் இருக்குன்னா இப்போ இதான் மிரர்னு வச்சுக்கோங்க, ஓகேயா? நீங்க வந்து மிரர்ல வந்து நீங்க வந்து ஒரு கையை வந்து நீங்க டச் பண்ணி பாருங்க. டச் பண்ணும்போது உங்களுக்கு வந்து எது ஃபர்ஸ்ட் டச் ஆகுதோ அதுதான் மிரர்ல வந்து ஃபர்ஸ்டா ஸ்டார்ட் ஆகும், ஓகேயா? நம்ம வந்து பின்னாடி தான் இருப்போம். கையை வந்து மிரர்ல நீட்டும் போது மிரர்ல வந்து எது ஃபர்ஸ்டா தெரியும், கை தான் தெரியும், நம்ம வந்து பின்னாடி தான் இருப்போம். அதே மாதிரி தான் நம்பர்ஸ்ல வந்து இப்போ எந்த நம்பர் வந்து டச் ஆகுதோ அந்த நம்பர் தான் ஃபர்ஸ்டா வரும், ஓகேயா? அப்போ லாஸ்டா எந்த நம்பர் டச் ஆகுது, ஜீரோ. அப்போ ஜீரோ வந்து மிரர் இமேஜ்ல வந்து the same ஜீரோவா தான் வரும். ஒன் வந்து எப்படி வரும், வெர்டிக்கல் லைன் அப்படியே தான் வரும், லெஃப்ட் சைடு மட்டும் ரைட் சைடா சேஞ்ச் ஆகி வரும். இதுதான் ஆன்சரா வரும், ஓகேயா? ஒன் ஜீரோ. நிறைய எக்ஸாம்பிள்ஸ் நம்ம பார்க்கலாம். இது வந்து பேசிக்கா நீங்க தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இனி ஆல்பபெட்ஸ் வந்து மிரர் இமேஜ்ல எப்படி தெரியும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கேபிட்டல் லெட்டர்ல பார்க்கலாம். ஏ வந்து இந்த சைடு வந்து லெஃப்ட்ல வந்து சேஞ்ச் ஆயிருக்கு, அப்ப இங்க வந்து ரைட்ல சேஞ்ச் ஆகும். இங்க வந்து ரைட்ல சேஞ்ச் ஆயிருக்கு, அப்ப இங்க லெஃப்ட்ல சேஞ்ச் ஆகும். அப்போ ஹரிசாண்டல் லைன் வந்து எப்பவும் போல ஹரிசாண்டல் லைனாவே தான் இருக்கும். ஏ வந்து ஏவாவே தான் இருக்கும், ஓகேயா? பி பாருங்க, ஸ்டாண்டிங் லைன் அப்படியே தான் இருக்கும், பெண்டிங் மட்டும் அப்படியே ரிவர்ஸ்ல வரும். நெக்ஸ்ட் சியும் ரிவர்ஸ்ல வரும். டி வந்து ஸ்டாண்டிங் லைன் அப்படியே தான் இருக்கும். டி பெண்ட் ஆகி வர்றது மட்டும் ரிவர்ஸ்ல வரும். நெக்ஸ்ட் இ அப்படியே ரிவர்ஸ்ல வரும். நெக்ஸ்ட் எஃப், ஜி வந்து பெண்ட் ஆகுறது ரிவர்ஸ்ல வரும். நெக்ஸ்ட் ஹரிசான் வெர்டிக்கல் லைன் அதே தான், horizontal line vertical line. Okay, next H அதே தான் வரும், ஐயும் அதே தான் வரும். ஜே வந்து ஹரிசாண்டல் லைன் இதே மாதிரி வரும். நெக்ஸ்ட் வந்து பெண்ட் ஆகி வர்றது வந்து இந்த சைடு வந்து பெண்ட் ஆகி வரும். Next K, L, M, M வந்து அதே தான் வரும். என் மட்டும் கொஞ்சம் லெஃப்ட் வந்து ரைட்டா சேஞ்ச் ஆகி வரும். ஓ அதே தான் வரும். பி வந்து அப்படியே ரிவர்ஸ்ல வரும். Q வந்து இந்த சைடு வந்து இப்படி வரும். ஓகே, நெக்ஸ்ட் ஆர், எஸ் அதே தான் வரும், T அதே தான் வரும், U, V அதே தான் வரும். ஓகே, நெக்ஸ்ட் டபிள்யூக்கு mirror image மட்டும் வரைகிறேன். W அதே தான் வரும், X அதே தான் வரும், Y மட்டும் கொஞ்சம் சேஞ்ச் ஆகி வரும். Y வந்து நார்மலா எப்படி வரும்? இப்படி வருமா? இங்க வந்து இப்படி வந்து இப்படி வரும். ஓகே, Z வந்து அப்படியே சேஞ்ச் ஆகி வரும். Z வந்து நார்மலா இப்படி வரும், இங்க வந்து இப்படி வரும். ஓகே, இதுதான் mirror image, கேபிட்டல் லெட்டர்ஸோட mirror image. Next small லெட்டரோட mirror image பார்க்கலாம். A வந்து எப்படி வரும்னா அந்த ஜீரோ வந்து அப்படியே தான் இருக்கும், இந்த பெண்டிங் மட்டும் இப்படி வரும். சரியா? நெக்ஸ்ட் B வந்து அப்படியே ஆப்போசிட்ல வரும். நெக்ஸ்ட் C ஆப்போசிட்ல வரும். D வந்து ஆப்போசிட்ல தான் வரும். ஓகே, நெக்ஸ்ட் E, F வந்து அப்படியே டேர்ன் ஆகி வரும். F, G வந்து ஜீரோ அப்படியே தான் வரும், பெண்டிங் மட்டும் மாறி வரும். H வந்து அப்படியே ரிவர்ஸ்ல வரும். I வந்து இந்த சைட் பெண்ட் ஆகி வரும். J ரிவர்ஸ்ல பெண்ட் ஆகி வரும். K ரிவர்ஸ்ல வரும். L, M அப்படியே பின்னாடி வரும். N, O, P, Q, R, S, T, U அப்படியே இங்க வரும். V, W, X அப்படியே தான் வரும், ரிவர்ஸ்ல வரும். ஓகேயா? இசட்டும் ரிவர்ஸ்ல தான் வரும். Numbers, capital letter, small letter எல்லாமே வந்து ஸ்கிரீன்ஷாட் வேணா எடுத்து வச்சுக்கோங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இனி இந்த மிரர் இமேஜ்ல வந்து சம்ஸ் வந்து எப்படி கேட்பாங்க அப்படிங்கறத பார்க்கலாம். இதுல வந்து கொஸ்டின்ஸ் எப்படி கேட்பாங்கன்னா, ஃபைண்ட் the mirror image ஆஃப்னு கொடுத்து ஒரு நம்பர் கொடுப்பாங்க, இல்லைன்னா ஆல்பபெட்ஸ் கொடுத்துருப்பாங்க. தமிழ்ல வந்து கண்ணாடி பிம்பம், இதனின் கண்ணாடி பிம்பம் எது அப்படின்னு கேட்பாங்க. ஓகேயா? இப்போ நான் ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரி தான் மிரர் இமேஜ்ல வந்து எது வந்து லாஸ்டா முடியுதோ அதுதான் ஃபர்ஸ்டா வந்து ஸ்டார்ட் ஆகும். அப்ப இங்க வந்து எது லாஸ்டா முடியுதோ ஒன், ஒன் வந்து ரிவர்ஸ்ல எழுத போறோம். ஓகே, மிரர் இமேஜ்ல. நெக்ஸ்ட் ஃபைவ் வந்து அப்படியே ரிவர்ஸ்ல எழுத போறோம். நெக்ஸ்ட் சிக்ஸ் வந்து பெண்ட் ஆகி வரும் ரிவர்ஸ்ல. நெக்ஸ்ட் செவன் வந்து ஹரிசாண்டல் லைன் அப்படியே தான் இருக்கும், ஸ்டாண்டிங் லைன் மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஆகும். நெக்ஸ்ட் வந்து எயிட் வந்து அப்படியே தான் இருக்கும். ஓகே, நெக்ஸ்ட் ஆல்பபெட்ல பார்க்கலாம். இதுவும் அதே மாதிரி தான். ஃபர்ஸ்ட் எதுல ஸ்டார்ட் ஆகும்? ஹெச் வந்து அப்படியே தான் வரும், எஸ் வந்து அப்படியே ரிவர்ஸ்ல வரும், ஐ அதே தான் வரும், எல் வந்து ரிவர்ஸ்ல வரும், ஜியும் ரிவர்ஸ்ல தான் வரும்.
நெக்ஸ்ட் என் வந்து ரிவர்ஸ்ல வரும், இ வந்து ரிவர்ஸ்ல வரும். ஓகேயா, இதுதான் ஆன்சர். மிரர் இமேஜ்ல வந்து பிக்சர்ஸ் வச்சு பார்க்கலாம். ஓகே, பிக்சர்ஸ் அதே மாதிரி தான். வெர்டிக்கல் லைன் எல்லாமே வெர்டிக்கலா தான் இருக்கும். ஹரிசாண்டல் லைன் வந்து ஹரிசாண்டல் லைனா தான் இருக்கும். ஜஸ்ட் லெஃப்ட் வந்து ரைட் ஆகும், ரைட் வந்து லெஃப்ட் ஆகும் சேஞ்ச் ஆகும். ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து மிரர் இமேஜ்ல சொல்லியிருக்கேன், எதுல வந்து முடியுதோ அதுல தான் ஸ்டார்ட் ஆகும். ஓகே, ஸ்கொயர் பாக்ஸ் வந்து ஸ்கொயர் பாக்ஸாவே தான் இருக்கும். ஓகேயா, இதுல எதுல முடியுது? ஃபர்ஸ்ட் ஸ்கொயர்ல தானே முடியுது, அப்போ ஸ்கொயர்ல தான் ஸ்டார்ட் பண்ண போறோம். நெக்ஸ்ட் பாருங்க டாட், அப்ப டாட் வந்து இங்க வரும். ஓகே, இந்த ஹார்ட் ஷேப் வந்து இந்த சைடு வரும். ஓகே, இது வந்து ஹார்ட் ஷேப் வந்து ஹார்ட் ஷேப்பாவே தான் இருக்கும். ஏன்னா வந்து இங்க வந்து லெஃப்டா சேஞ்ச் ஆகுது, அங்க ரைட்டா சேஞ்ச் ஆகும். இங்க ரைட்டா சேஞ்ச் ஆகுறது வந்து அங்க லெஃப்டா சேஞ்ச் ஆகும். ஆக்சுவலா வந்து மாறி மாறி வரும்போது ஹார்ட்டாவே தான் வந்துடும். அதே மாதிரி இந்த ஷேப்பும் அதே மாதிரி தான், லெஃப்ட் அண்ட் ரைட்டு சேஞ்ச் ஆகி வரும். ஆன்சர் வந்து ஹார்ட் ஆன்சர் வந்து சேமாவே தான் இருக்கும். ஓகே, இங்க பாருங்க, இந்த இடத்துல வந்து கேப் இருக்கு. ஓகே, அப்போ மிரர்ல வந்து இந்த இடத்துல வந்து கேப் இருக்கும். ஓகே, ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல வந்து கேப் இருக்கும். அப்போ செகண்ட் பிளேஸ்ல வந்து டிராயிங் வரைய போறோம். இது வந்து ரைட்ல சேஞ்ச் ஆகிருக்கு. அப்போ ஆன்சர்ல வந்து எப்படி சேஞ்ச் ஆகும்? லெஃப்ட்ல வந்து சேஞ்ச் ஆகும். ஓகே, இதுதான் ஆன்சர். நெக்ஸ்ட் செகண்ட் சம் பார்க்கலாம். ஹரிசாண்டல் லைன் ஹரிசாண்டலாவே தான் இருக்கும். ஆரோ வந்து அப்படியே வந்து லெஃப்ட் வந்து ரைட்டா சேஞ்ச் ஆயிருக்கும். ஓகே, இந்த கர்வ் வந்து இது வந்து எந்த சைடா பார்த்துருக்குன்னா லெஃப்ட் சைடா பார்த்துருக்கு, இங்க வந்து ரைட் சைடா பார்க்கும். இதுதான் ஆன்சர். நெக்ஸ்ட் தேர்ட் சம் பார்க்கலாம். இதுல பாருங்க, வெர்டிக்கல் லைன் வந்து வெர்டிக்கலாவே தான் இருக்கும், ஹரிசாண்டல் லைன் வந்து ஹரிசாண்டலா தான் இருக்கும். ஆனா வந்து இங்க வந்து ரைட்டா உள்ளது வந்து இங்க லெஃப்டா சேஞ்ச் ஆகும். ஓகே, நெக்ஸ்ட் வந்து வெர்டிக்கல் லைன் வந்து வெர்டிக்கல் லைனா தான் இருக்கும். இதுதான் ஆன்சர். நெக்ஸ்ட் சர்க்கிள் வந்து சர்க்கிளா தான் இருக்கும். ஓகே, சென்டர் பாயிண்ட் அதே தான் இருக்கும். இங்க வந்து ரைட்டா சேஞ்ச் ஆயிருக்கு, இங்க வந்து ஏரோ வந்து லெஃப்டா சேஞ்ச் ஆகும். ஸ்ட்ரைட்டா உள்ளது ஸ்ட்ரைட்டாவே தான் இருக்கும். ஓகே, மிரர் இமேஜ் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதுல ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்ல எயித்து நைன்த்து டென்த்து யாராவது படிக்கிறாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்க. அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இன்னொரு நல்ல வீடியோவில் நான் உங்களை பார்க்குறேன். Thank you.